Batticaloa bus டிப்போக்களை எடுத்துக்கொண்டால் சாரதிகள் பற்றாக்குறையாக இருக்கின்றார்கள். எனவே இந்த சாரதிகளுக்கான நியமனங்களை பெற்றுத்தருமாறு உங்களிடம் மிகவும் மரியாதையாக கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக பஸ் சேவையில் ஈடுபடுகின்ற அநேகமான பேருந்துகள் பழையவனையாக இருக்கின்றன. எனவே புதிய பேருந்துகள் தருவதற்கு உரிய நடவடிக்கைகளை எடுக்குமாறு உங்களை வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக இன்னுமொரு விடயம், இந்த RDA appointment என்று சொல்லப்படுகின்ற வீதி அபிவிருத்தி அதிகார சபையினால் 10 வருடங்களுக்கு முன்னர் தற்காலிகமான வீதி அபிவிருத்தி பணியாளர்கள் நியமிக்கப்பட்டிருந்தார்கள். இன்னும் அவர்கள் நிரந்தரமான நியமனத்தை பெறவில்லை. எனவே அவர்களுக்கான நிரந்தர நியமனத்தை வழங்குமாறும் உங்களிடம் பணிவாக கேட்டுக்கொள்கின்றேன். இதைவிட இன்னும் ஒரு விடயம் சொல்லியாக வேண்டும். இந்த புகையிரத கடவைகளில் பணியாற்றுகின்றவர்கள் சுமார் நான் நினைக்கின்றேன் 6000 ரூபாய் சம்பளத்திற்கு பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் ஏதாவது சம்பள உயர்ச்சியை கொடுத்து அவர்களுக்கு உதவுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்த விடயம், இந்த 1985ஆம் ஆண்டு காலத்தில் மட்டக்களப்பில் வலையிறவு என்கின்ற இடத்தில் விமான நிலைய விஸ்தரிப்பு நடைபெற்றது. அதன்போது 5 கிராமங்கள் அந்த இடத்திலிருந்து அகற்றப்பட்டிருந்தன. குறிப்பாக வலையிறவு, திருப்பெருந்துறை, சேத்துக்குடா, புதூர், திமிலதீவு என்று சொல்லப்படுகின்ற கிராமங்களில் இருந்த அநேகமான மக்கள் அகற்றப்பட்டிருந்தார்கள். அது யுத்த காலமாக இருந்த போது அவ்வாறு அகற்றப்பட்டிருந்தார்கள். பின்னர் அவர்களுக்கு 1997ஆம் ஆண்டு பதில் காணிகள் கொடுக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்டவர்கள் அவ்வாறு இடம்பெயர்ந்து வெளியேற வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. இப்போது அவர்களுக்கு அந்த காணிகளுக்கு உறுதிகள் வழங்கப்படவில்லை. உறுதிகள் வழங்கப்படாமல் இருக்கின்றபடியால் அந்த காணிகளை வைத்துக் கொண்டு அவர்கள் எதனையும் உரிமம் பாராட்டாத நிலையிலும், அதே போன்று அந்த காணிகளை வைத்துக் கொண்டு அவர்கள் கடன்களை பெற முடியாத நிலை, அவர்களுடைய அடுத்த சந்ததிக்கு அவற்றை எழுதி கொடுக்க முடியாத நிலை, பாடசாலைகளில் சேர்க்கின்ற போது உறுதிக்காணி என்ற அடிப்படையில் பாடசாலைகளுக்கு அனுமதியை பெறுகின்ற போது புள்ளிகளை போடுகின்றார்கள், அதனை செய்ய முடியாத நிலை என்று அவர்கள் சிரமப்படுகின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் அந்த விமான நிலைய விஸ்தரிப்பு ஏற்படுத்தப்பட்ட போது அந்த மத்தியில் சென்ற வீதி அவ்வாறு மூடப்பட்டிருக்கின்றது. அதனை இப்போது திறப்பது சாதகம் இல்லை என்று நினைத்தாலும் அந்த விமான நிலைய அந்த வளாகத்திற்கு பக்கமாக வேலி பக்கமாக ஒரு வீதி சென்று கொண்டிருக்கின்றது.
ගරු මන්ත්‍රීතුමනි, තව විනාඩියක කාලයයි තියෙන්නේ ඔබතුමාට.
அந்த வீதியையாவது மத்தியில் செல்லுகின்ற வீதியை திறப்பது கடினமாக இருந்தாலும் அந்த விமான நிலைய வளாகத்திற்கு பக்கமாக இருக்கின்ற அந்த வீதியை திறந்து கொடுப்பதன் மூலமாக சுமார் 400 மீட்டர் இடைவெளியில் பயணம் செய்த மக்கள் கிட்டத்தட்ட 2.5 கிலோமீட்டர் சுத்தி வளைத்து பயணம் செய்யக்கூடிய ஒரு நிலைமை காணப்படுகின்றது. அந்த 2.5 கிலோமீட்டர் செல்வதற்கும் 8 வளைவுகளுக்கூடாக செல்வதனால் விபத்துக்களும் ஏற்படக்கூடிய ஒரு நிலைமை காணப்படுகின்றது. எனவே கௌரவ அமைச்சர் அவர்களிடம் நான் வினயமாக கேட்டுக்கொள்கின்ற விடயம், அது உண்மையில் 2009 யுத்தம் முடிந்த பின்னர் அந்த இடத்தில் எந்த ஒரு குண்டு வெடிக்கவும் இல்லை, துப்பாக்கி குண்டுகள் பிரயோகிக்கப்படவும் இல்லை. எனவே தயவு செய்து நீங்கள் மத்தியில் இருக்கின்ற வீதியை திறக்க முடியாது விட்டாலும் அந்த பக்கமாக அந்த வளாக வேலிக்கு பக்கமாக இருக்கின்ற வீதியை திறந்து விட்டால், One more minute.
ඔබතුමාගේ කාලය අවසానයි.
ஆகவே அந்த வீதியை திறந்து கொடுத்தால் அந்த மக்களுக்கு மிகவும் ஒரு இலகுவான பயணத்தை செய்யக்கூடியதாக இருக்கும் என்பதையும் கூறிக்கொள்கின்றேன். எனவே RDA temporary அப்பாயின்மெண்ட்டை நிரந்தரமாக்கி கொடுக்கும்படியும், இந்த பஸ் சாரதிகள் பற்றாக்குறையாக இருக்கின்றபடியால் அதனை செய்யுமாறும், இந்த புகையிரத கடவைகளில் பணியாற்றுகின்ற ஊழியர்கள் 6000 ரூபாய் சம்பளத்தோடு அங்கு வேலை செய்கின்றார்கள். அந்த நியமனம் என்ன நியமனம் என்று கூட எனக்கு தெரியவில்லை. கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளுக்கு மேலாக வேலை செய்கின்றார்கள். அதற்குரிய ஒரு பரிகாரத்தையும் செய்யுமாறு கேட்டுக்கொள்வதோடு அந்த வீதி விமான நிலையத்துக்கு பக்கமாக போகின்ற வீதியை திறந்து தருமாறு கேட்டு எனது உரையை நிறைவு செய்கின்றேன்.
අවසන් කරමු මන්ත්‍රීතුමනි. ගරු සභානායකතුමා.
ගරු මන්ත්‍රීතුමා, බැටික්ලෝ වල ඔබතුමා කිව්වා ගුවන්තොටුපළ ආශ්‍රිතව තියෙන පාරක් වසා දැමීම පිළිබඳව. ඒක වහලා තියෙන්නේ RDA එකෙන්ද නැතිනම් ආමි එකෙන්ද නැත්නම් එයාපෝට් ඒවියේෂන් එකෙන්ද කියලා අපිට දැනගන්න පුළුවන්.
ගරු මන්ත්‍රීතුමා.
நிச்சயமாக மத்திய வீதி உண்மையில் விமான நிலைய அங்கிருக்கின்ற அதிகாரிகளால் மூடப்பட்டிருக்கு, அதை திறக்க முடியாது. ஆனால் பக்கமாக இருக்கிற வீதி நான் நினைக்கின்றேன் அது திறக்கக்கூடிய வசதிகள் இருக்கின்றன. அதில் நான் நினைக்கின்றேன் ஒரு சிலர் வீடுகளை கட்டியிருப்பார்கள் நினைக்கின்றேன். ஆகவே அதனை திறப்பதில் எந்த விதமான சிரமமும் இருக்காது. விமான நிலைய வளாகத்து வேலிக்கு பக்கமாக இருக்கின்ற வீதியை ஒரு பகுதி திறந்திருக்கின்றது, இடையில் சில குறுக்கீடுகள் காணப்படுகின்றது. அவற்றை இலகுவாக திறக்க முடியும். தயவு செய்து நீங்கள் ஒரு கட்டளையை அல்லது ஒரு வேண்டுகோளை விடுத்தால் அதனை செய்ய முடியும் என்பதை உங்களின் கவனத்திற்கு தருகின்றேன். அதனை செய்திருமாறு மிகவும் வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.